அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஜாபீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி பைஹக்கி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமின் மூஜிபாத்தில் மக்ஃபிரத்தி இத்ஆமுல் முஸ்லிமி அஸ்-சக்பானி. நாம் செய்யக்கூடிய பாவங்களை இறைவன் மன்னிப்பதற்கு பல வழிகளை இஸ்லாம் கற்றுத் தருகிறது. ஒன்று, பாவ மன்னிப்பு தேடுதல், அதற்காக மனம் வருந்துதல், கண்ணீர் சிந்துதல், அந்த பாவத்தின் பக்கம் மறுபடியும் தலை வைக்காமல் கவனத்தை வேறொரு பக்கமாக திருப்புதல், இறைவனின் பக்கம் மீண்டு விடுதல், நல்லறங்கள் செய்தல். நல்லறங்கள் செய்வதின் மூலமாகவும் நாம் செய்த சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பார். ஒருவரை பார்த்து சலாம் சொல்லுகின்றோம், ஒருவர் சொன்ன சலாத்திற்கு பதில் சொல்லுகின்றோம், தும்மல் போட்ட பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகின்றோம், துக்கமான செய்தியை கேட்கும் பொழுது இன்னாலில்லா என்று சொல்லுகின்றோம், வழியில் கிடைக்கின்ற கல் முள் போன்றவற்றை அதை அப்புறப்படுத்துகின்றோம், பாதையை மறித்து குறுக்கே கிடைக்கின்ற ஒரு கிளையை அப்புறப்படுத்துகின்றோம். இது போன்ற நன்மையான காரியங்கள் செய்வதன் மூலம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அந்த வரிசையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பசியோடு ஒருவர் வந்து எனக்கு பசிக்கிறது உணவை தாருங்கள் என்று கேட்டால் அவருக்கு நாம் உணவை கொடுப்பதின் மூலமாகவும் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றார். பசித்தவர் அவர் முஸ்லிமா, ஹிந்துவா, கிறிஸ்தவனா, யூதனா, புத்தனா, புத்த கொள்கையை பின்பற்றக்கூடியவனா, நெருப்பை வணங்கக்கூடியவனா, பல தெய்வங்களை வணங்கக்கூடியவரா, அதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. சிறு குழந்தையா, இளைஞர்களா, முதியவர்களா, தள்ளாத வயதுடையவர்களா, அதையும் பார்ப்பது கூட. நம்மள்கிட்ட கொடுக்கறதுக்கு சாப்பாடு இருந்தால் தோற்றத்தை பார்க்காமல் நிலைமையை அறிந்து அவர்களுக்கு நாம் உணவு கொடுத்தால் இந்த ஒரு சின்ன காரியத்தினால் கூட அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து சுவன வாழ்வை தருவான் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பசித்தவர்களுக்கு காசை கொடுத்துடக்கூடாது, கடையில வாங்கி சாப்பிட்டுக்குங்கண்டு.
ஏன்னா அவன் நேரா சரக்குக்கு தான் அடிப்பான், டாஸ்மாக்குக்கு போயிடுவான். நம்ம என்ன செய்யணும்? முடிந்தால் வீட்டில இருந்தா சாப்பாடை கொடுக்கணும். இல்லாட்டா உட்கார வச்சு வேற எங்கேயாவது நம்ம வாங்கி அவர்களை சாப்பிட வைக்க வேண்டும். ஏன்னா பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி சா காசை ஃபுல்லா வாங்கி பெரும்பாலான ஏழைகள் சாப்பிடுவதில்லை, மதுபானத்தை தான் அருந்து வருகிறார்கள், கஞ்சாவை இழுக்கிறார்கள். எனவே பசி என்று வருகின்றவர்களுக்கு உணவு இருந்தால் உணவை கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் கடைகளுக்கு சென்று உணவை வாங்கி அவர்களுக்கு நாம் சாப்பிட வைக்க வேண்டும். பெரும்பாலான ஏழைகள் சாப்பாடு தாங்கன்னு கேட்டு நம்ம சாப்பாடை கொடுத்தா அவங்க என்ன செய்யறாங்கன்னா சாக்கடையில கொட்டிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப வருத்தமான ஒரு காரியம். எனவே அவர்களை அமர வைத்து வயிறார உணவை கொடுத்துதான் நாம் அனுப்ப வேண்டும் என்பதையும் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஏன்னா நாம கொடுக்கிற காசை வச்சுட்டு தவறான வழிக்கு அவன் போயிட்டான் அப்படின்னா, தெரியாம போயிட்டா சதக்காவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனா இவனுக்கு காசை கொடுத்தா டாஸ்மாக்கு தான் போவான், விபச்சாரம் செய்யத்தான் செல்வான் என்று நமக்கு தெளிவாக தெரிந்தால், உனக்கு பசிக்கிறதா உட்காரு, நான் சோறு போடுதேன், நீ சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு நாம சொல்லணும் என்பதையும் மார்க்கம் சொல்லுகிறது. தஆவனு அலல் பிர்ரி வத் தக்வா, நன்மையின் மீதும் இரையச்சமா உண்டாக்கக்கூடிய காரியத்திற்கும் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திற்கு நம்ம கொடுத்த காசை வச்சு ஒரு பாவம் செய்வான்னா கொடுக்காத. அப்ப வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பகைமையை உண்டாக்கக்கூடிய காரியத்திற்கும் நீங்கள் உதவி செய்யாதீர்கள் என்று உலக பொதுமறையாம் அல்குர்ஆன் சொல்லுகிறது. எனவே பசித்தவருக்கு நாம் மதம் பார்க்காமல், நிறம் பார்க்காமல், மொழி பார்க்காமல் உணவை ஊட்டுவோம். அல்லாஹ்வின் மன்னிப்பை பெறுவோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.